உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கொடிய விஷமுடைய கல் மீன்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கடலில் வாழும் கொடிய விஷம் உள்ளது தான் கல் மீன். தோற்றத்தில் இவை பார்த்தீங்கன்னா கல்லை போன்றிய வந்து கரடு முரடான தோற்றத்தில் வந்து காணப்படுறதால தான் இது வந்து கல் மீன் என்று சொல்லி அழைக்கிறாங்களாம். இந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா சினான் சீட்டே குடும்பத்தை சேர்ந்தவையாம். மீன் இனத்தில் வந்து அதிக விஷமுடைய மீனாக கருதப்படுவது இந்த கல் மீன்களாக இருக்கிறதா. கல் மீன்களின் வந்து இனத்தில் பொதுவாக ஐந்து வகைகள் வந்து காணப்படுகிறது. கல் மீன்கள் சிவப்பு, சாம்பல், மஞ்சள் மற்றது பச்சை, வெள்ளை, பழுப்பு வண்ணங்கள் என பல வகையான நிறங்களில் வந்து காணப்படுகிறது. கல் மீன்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா கடலில் வாழக்கூடிய இயல்புடையவையாக இருக்கிறது. இருந்தாலும் நன்னீர் மற்றது முகத்துவாரங்கள்லையும் வாழ்கிறதா. ஆழ்கடல் பகுதிகளில் பாறைகளின் இடுக்குகள்லையும் இவை வந்து காணப்படுகிறது. சுமார் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு முதல் இருபது அங்குலம் நீளம் வரை வந்து வளரும் இந்த மீன்களின் எடை சுமார் மூன்று கிலோ வரை இருக்குமாம். இவை நீருக்கு வெளியே வந்து சுமார் ஒரு நாள் வரை உயிரோடு இருக்கும் ஆற்றல் உடையது. கல் மீன்களின் வந்து உடல்ல ஊசி போன்ற முள் துடுப்புகள் வந்து அமைந்திருக்கிறது. இவற்றின் கீழ் பகுதிகளில் விஷம் நிறைந்த பைகள் வந்து அமைந்துள்ளதாம். இந்த அமைப்பானது எதிரிகளிடமிருந்து தப்பிக்கொள்வதற்கும் தனது இரையை வந்து கொள்ளுவதற்கும் பயன்படுகிறதாம். கல் மீன்களின் விஷமானது சைட்டோடாக்சின்கள் மற்றும் நியூரோடாக்சின்களால் ஆனதாம். பதிமூன்று முட்களான கல் மீனின் வந்து முதுகுப்புற துடுப்பின் கீழ் வந்து பகுதியில் விஷத்தன்மை கொண்ட திரவ பை வந்து இருக்கிறதாம். ஆபத்து சமயங்களில் பார்த்தீங்கன்னா முதுகுப்புற துடுப்பில் உள்ள முட்கள் பெரிதாகி அதை மிதிப்பவர்களின் உடல்ல வந்து விஷத்திரவம் இறங்கி தான் ஆபத்தை வந்து உருவாக்குமாம். இந்த மீனால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறாவிட்டால்தான் அவங்க உயிரிழக்கக்கூடிய அபாயம் கூட நேரிடலாமாம். கல்மீனின் வந்து விஷப்பையானது அது காலியான இரண்டு வாரங்களில் மீண்டும் உற்பத்தியாகி நிறைந்து விடும்னு சொல்லப்படுகிறது. மெதுவாக நீந்தும் வழக்கம் உள்ள இந்த கல் மீன்கள் சிறிய வகை மீன்களையும் இறால்களையும் தங்கள் உணவாக உட்கொள்கிறதாம். இவை வழக்கமாக இரவில் தனது இரையை வந்து வேட்டையாடுகிறதாம். கல் மீன்கள் வந்து திமிங்கலங்கள் மற்றது வெள்ளை சுறாக்களால் வந்து வேட்டையாடப்படுகிறதாம். திமிங்கலங்கள் ஒரே நேரத்தில் ஐம்பது கல் மீன்களை சாப்பிட்டு விடுமென்றதும் சொல்லப்படுகிறது. ஒரு சமயத்தில் வந்து லட்சக்கணக்கான முட்டைகளை இட்டாலும் அதில் இருந்து வந்து சொற்ப அளவிலேயே வந்து குஞ்சுகள் வந்து பொரிக்கிறதாம். கல் மீன்கள் ஐந்து ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கிறதாம். சீனா, ஜப்பான் முதலிய நாடுகளில் வந்து கல் மீன்களை உணவாகவும் எடுத்துக்கொள்கிறாங்களாம். கல் மீனை பார்த்தீங்கன்னா வேக வைத்ததும் அவற்றில் இருக்கக்கூடிய உடலில் உள்ள விஷமானது நீங்கி விடுவதாக கூறப்படுகிறது. இதனாலே இந்த மீனை வந்து சாப்பிடுவோருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவது இல்லையா. இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் கல் மீனை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.